நாம் வந்து என்ன உணவை சாப்பிட்ணும் அப்படின்னா, நம்ம வாழ்கிற உலகத்தில் என்னென்ன உணவு கிடைக்குதோ, எதெல்லாம் சாப்பிட தகுதியான உணவு அனைத்துமே சாப்பிட்ணும். அதாவது உணவுங்கிற பேரில் என்னெல்லாம் கிடைக்குதோ எல்லாத்தையுமே சாப்பிட்ணும் நாம் வாழ்கிற உலகத்தில். அப்படி இருக்கும்போது நாம் அதை தான் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் அதே நேரத்தில் வந்து இப்போ இயந்திர அறிவியல் உலகில் வந்து தகுதியற்ற உணவுகளை நம்ம தடை செய்யணும். தடை செய்துவிட்டு இதை சுதந்திரமாக விட்டுறணும். எதெல்லாம் சாப்பிடக்கூடாதோ அதெல்லாம் தடை பண்ணிடணும். அப்போ சுதந்திரமாக நீங்கள் சாப்பிட்லாம், எதை வேணாலும் சாப்பிட்லாம். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்களை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. எதெல்லாம் சாப்பிடக்கூடாதோ அதை நீங்கள் தடை பண்ணிடணும். தடை பண்ணிடணும். அதை வந்து அது இங்கே கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிற நிலையை ஏற்படுத்திடணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு வெள்ளை சீனியில் செய்யப்பட்ட ஒரு இனிப்பு, ஜாங்கிரி இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னா அது இங்கே இருக்கவே கூடாது. அதை முன்னாடி வச்சுக்கிட்டு நான் சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது எல்லாராலையும் அது கடைபிடிக்கவே முடியாது. எல்லாரும் அந்த போராட்டத்துக்கு தயாராகவே இல்லை. நீங்கள் எதெல்லாம் சாப்பிடக்கூடாதோ அதை நீங்கள் பார்க்கவே கூடாது, அது இங்கே இருக்கவே கூடாது. அதனால் முதல்ல நம்ம வந்து எதெல்லாம் சாப்பிடக்கூடாதோ அதை நம்ம முற்றிலும் தடை வைத்து விட வேண்டும். நம்ம எதெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது சாப்பிட்டா நல்லது உடம்புக்கு, அதை மட்டும்தான் நம்ம இங்கே அனுமதிக்கணும். அதுதான் நம்ம பார்க்கணும். அதை நீங்கள் வந்து அப்போ போராட வேண்டிய அவசியமே இல்லை. இதை சாப்பிடக்கூடாது, இது வேண்டாம், இது கேடு, ஐயோ இது சாப்பிடாம இருக்க முடியலையே, ஐயோ குலாப்ஜாம் இதை சாப்பிடாம இருக்க முடியலையே, ஒன்றே ஒன்று சாப்பிட்டுக்கலாம், நாளையிலேருந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி போராட்டமே தேவையில்லை. எதெல்லாம் நீங்கள் சாப்பிடக்கூடாதோ அதை நீங்கள் முற்றிலும் தடை பண்ணிடுங்க. அது மக்களுடைய கண்களுக்கே படக்கூடாது. அப்படி ஒன்று இருக்கிறதாவே யாருக்குமே வந்து அப்படி இருந்ததாவோ அப்படி ஒன்று இருக்கிறதாவோ அல்லது ஏற்கனவே கடந்த காலங்களில் அது இருந்ததாவோ மக்களுக்கு வந்து யோசனையே வேண்டாம். அது பற்றின சிந்தனையே வேண்டாம், அது பற்றின ஏக்கமே வேண்டாம். அதனால் எது சாப்பிடக்கூடாதோ அதை தடை செஞ்சிடணும். அப்படின்னா மக்கள் சுதந்திரமாக சாப்பிடுவாங்க. எதை வேணாலும் சாப்பிட்லாம், இங்கே கிடைக்கிற எதை வேணாலும் நம்ம சாப்பிட்லாம். இது இன்றைக்கி அப்படியா இருக்குது, இங்கே நிறைய கிடைக்குது. எல்லாராலும் இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாது, அது உடம்பு கேடு, இது சாப்பிட்டா பிபி அதிகமாயிரும், அதை சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் அதிகமாயிரும், இதை சாப்பிட்டா சுகர் அதிகமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தேடி தேடி எல்லாம் பயந்து பயந்து சாப்பிட்றாங்க. நிறைய பேர் அந்த அந்த இது அந்த முயற்சிக்கே போகிறதில்ல. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அவங்க பாட்டுக்கு எது கிடைக்குதோ சாப்பிட்டுட்ருக்காங்க. ஏதாவது ஒரு மாத்திரையை போட்டுக்கிறாங்க. சுகர் அதிகமானால் ஒரு மாத்திரையை போட்டுக்கலாம், மற்றபடி எதுவும் வேண்டான்னு சொல்ல தேவையில்ல, கிடைக்கிறத சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு போயிடுறாங்க. ஆனால் நிறைய பேரால் உணவு கட்டுப்பாடுங்கிறது எல்லாராலையும் முடியவே முடியாது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சுகரால் அவஸ்தைப்படுவாங்க. டாக்டர்கிட்ட அட்மிட் பண்ணி அவங்க விரலை கூட எடுப்பாங்க. அப்போ கூட அவங்க வந்து அந்த இனிப்பு வெள்ளைச்சீனி கலந்த டீ காஃபி சுகருக்கு சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு இருக்காங்க. அந்த அளவுக்கு அடிமைத்தனம், அதாவது ஒரு கட்டுப்பாடுங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு ஒன்றே ஒன்று அவங்களுக்கு பிடிச்சதை சாப்பிட தெரியும். அதனால தான் அவங்களுக்கு அந்த நோய் வந்தது எல்லாம் தெரியும். ஆனால் அவங்களுக்கு அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, இல்லை கண்ட்ரோல் பண்ணி ஏன் கண்ட்ரோல் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய நிலமை இருக்குது. அதனால் வந்து இப்படி நிறைய மக்கள் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கு போராட கூட தெரியாது.
அதாவது போராடுறது ஒரு இது, சாப்பிடக்கூடாது, நம்ம அறிவுரை சொல்கிறோம், இதெல்லாம் சாப்பிடாதீங்க, அதெல்லாம் சாப்பிட. நிறைய மக்களுக்கு அதை நம்ம சொன்னாலும் அதை கடைபிடிக்கவும் மாட்டாங்க. போராடவே அவங்களுக்கு தெரியாது. நிறைய மக்களுக்கு போராட தெரியவில்லை. போராடுகிறவர்கள் கொஞ்சம் பேர் தான். அதனால் போராடி வெற்றி பெறுகிறவர்கள் கொஞ்சம் பேர் தான். போராட நினச்சவங்க, போராடி பார்த்தவங்க, பின்வாங்கினவங்க இங்கே நிறைய பேர் இருக்காங்க. போராடுறதுங்கிறதே தெரியாது அவங்களுக்கு. நீ சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிட, அந்த கட்டுப்பாட்டு கூட அந்த யோசனையே உள்ள அனுமதிக்க மாட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சாப்பிட்டு ஒரு மாத்திரை போனால் போதும், உடம்பு செத்தா சாவும் அப்படிங்கிற அளவுக்கு சாவவே துணிஞ்சிருவாங்க. அதாவது அவங்களுக்கு பிடிச்ச உணவை சாப்பிட்றதுக்காக அதை சாப்பிட்டு சாவு வந்துடும் அப்படின்னா வந்தால் வந்துட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி தான். அந்த மாதிரி தான் வந்து ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா ஏதாவது மாத்திரை போட்டுக்க வேண்டியதுதான். மற்றபடி உணவு கட்டுப்பாடு என்கிற பேச்சுக்கே அவங்க இடமில்லை. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட அப்பாவி மக்கள் வாழ்கிற இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட அப்பாவி மக்கள் தான் இங்கே பெரும்பாலானவர்கள் வாழ்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த உலகத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா, எதெல்லாம் சாப்பிடக்கூடாதோ, எதெல்லாம் நோய்களை தருமோ, எதெல்லாம் நோய்களை வரவழைக்குமோ அந்த உணவுகளை முற்றிலும் தடுத்துடணும். அது இங்கே கிடைக்கவே கிடைக்காது. அப்போது ஒரு நோயாளிகள் கூட சுதந்திரமாக சாப்பிடுவாங்க. அவங்க எப்போவும் சுதந்திரமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்கல்ல, இப்போவும் சுதந்திரமாக சாப்பிடுங்க. ஆனால் அவங்களுக்கு எந்த நோய் வந்து அதிகமாகாது. ஏன்னா வந்து நம்ம தான் எதை சாப்பிடக்கூடாதோ அதெல்லாம் தடை பண்ணிட்டோம்ல. அப்படி இருக்கும்போது அவங்க சுதந்திரமாக சாப்பிடலாம், என்ன வேணாலும் சாப்பிடலாம், போராட வேண்டிய அவசியமே இல்லை. போராடவும் கூடாது. இப்போ எதுக்காக போராடணும்? இங்கே வந்து உங்களுக்கு எல்லாமே கிடச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் எதுக்காக போராடணும்? நமக்கு எல்லாமே கிடச்சிருச்சுன்னா நாம ஏன் போராடணும்? ஒரு போராட்டம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழணும். நாம ஏன் போராடுறோம்? அப்போ யார்கிட்ட போய் நாம் போராடுறோம்? அவர் யார்? என்ன வந்து கடவுளா? நம்ம யார்கிட்ட? ஆட்சியாளர்கிட்ட போராடுறோம். அதாவது எங்களுக்கு அதை பண்ணி கொடுங்க, இதை பண்ணி கொடுங்க, ஏன் இதை பண்ணி தர மாட்டேங்கிறீங்க, ஏன் இந்த மாதிரி எங்களை கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரையோ ஒருத்தர்கிட்ட போய் நம்ம போராடுறோம், முறையிடுறோம். அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, தனி உடைமை நடைமுறை தான் காரணம். ஆட்சி அதிகாரம் இதெல்லாம் ஒரு தனி நபர்கிட்ட இருக்குது. அதனால அவர்கிட்ட தான் ஆட்சி அதிகாரம் எல்லாமே இருக்குது. அவர் நினச்சாதான் இங்கே மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அதனால அவர்கிட்ட போய் நம்ம போராடுறோம். அப்போது ஆட்சி என்பது மக்கள் கையில் இருந்ததுன்னா, மக்களாட்சிங்கிற நடைமுறையில் இருந்ததுன்னா, ஆட்சி என்பது மக்களின் பொது உடைமையாக இருந்தது என்றால், சுழற்சி முறையில் அனைத்து மக்களுமே ஆட்சி செய்கிற இயற்கையோடு இருந்த மனித வாழ்க்கையில் அங்கே போராட்டமே கிடையாது. போராட்டமே இல்லாத ஒரு மனித வாழ்க்கை தான் அவங்க வாழ்வாங்க. ஏன்னா அவங்க மக்கள் கையில் தான் அதிகாரமே இருக்குது. அவங்களா நினச்சா அவங்களுக்கு தேவையானதை அவங்க செஞ்சுக்க போகிறாங்க. இங்கே நாம் ஏன் போராடுறோம் அப்படின்னா, நாம் வந்து அரசாங்கத்திட்ட போராடுறோம். அவங்க நம்மக்கிட்ட ஓட்டு கேட்டு நம்ம ஓட்டு போட்டு தான் அவங்க ஜெயிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தேவைகளை கேட்குறதுக்காக நம்ம அவங்கக்கிட்ட போய் ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டியிருக்கு, போராட வேண்டியிருக்கு. அப்போது ஏன்னா அவங்க நினச்சா தான் இங்கே மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அவங்கக்கிட்ட தான் அதிகாரம் இருக்குது. அவங்க தான் இந்த மக்கள் இந்த நாட்டை ஆளுகிறார்கள். அப்படி இருக்கும்போது அதனால தான் வந்து அது ஒரு தனி மனிதரிடம் ஆட்சி அதிகாரம் இருப்பதால் தான் நாம் இங்கு போராட வேண்டிய நிலைமை. இங்கே நடக்கிற எல்லா போராட்டமும் கண்டன ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம், இது எல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா, பேரணி, பந்து, ஊரடங்கு, இது எல்லாம் ஏன் நடக்குதுன்னா, ஆட்சி அதிகாரங்கிறது யாரோ ஓரிருவர் ஒரு கும்பல்கிட்ட இருக்குது.
அப்போ பெரும்பாலான மக்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்கள எதிர்பார்த்தே காத்து கிடக்குறாங்க. அவங்க நமக்கு எதாவது நல்லது செய்ய மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள எதிர்பார்த்து காத்து கிடக்குறாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட இருக்குதுன்னு கூட தெரியாமல் அவங்க வாழ்ந்துட்டுருப்பாங்க, ஆட்சி பண்ணிகிட்ருப்பாங்க. மக்களுக்கு என்ன தேவைன்னு தெரியாமலே அவங்க இருப்பாங்க. அப்போ அவங்களுடைய கவனத்தை நம்ம பக்கம் இழுக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணணும், ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், பேரணி, ஊர்வலம், உண்ணாவிரதம் இதெல்லாம் பண்ணி அவங்க கவனத்தை ஈர்த்து, ஓ இப்படிப்பட்ட பிரச்சனை இந்த மக்களுக்கு இருக்குதா அப்படின்னு அவருக்கு புரிய வச்சு அதன் மூலம் ஏதாவது தீர்வு தருவார் அல்லது தீர்வு தருவாரான்னு நம்ம எதிர்பார்க்கணும். அப்போ கூட அவர் கண்டுப்பாரா மாட்டாராங்கிறது தெரியாது. அப்போ போராடுறதுங்கிறது எதனால் ஏற்படுதுன்னா, ஆட்சி அதிகாரங்கிறது யாரோ ஒரு தனிப்பட்ட ஒரு சின்ன கூட்டத்துக்கிட்ட இருக்கும்போது தான் அது போராட, அவர்களிடம் நாம் வந்து நம் மாற்றத்தை எதிர்பார்த்து அவர்களிடம் நாம் போராடுவதற்கு காரணம். அப்போ மக்களிடம் ஆட்சி அதிகாரம், மக்கள் அனைவருமே ஆட்சியாளர்களாக மாறிவிட்டார். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அப்படி தான் அங்கே நடக்கும். ஒரு ஊர், அங்கெல்லாம் நாடுலாம் கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஊர் ஊர் தெரு, இதுதான் வாழ்க்கை முறை. ஊர் ஊர் ஊராக, கிராமம் கிராமமாக தாங்க வசிப்பார்கள். ஒரு கிராமத்தை ஆட்சி செய்கிறவர்கள் அந்த ஊர் மக்கள் தான், அந்த ஊரை சேர்ந்த பெண்கள். அனைத்து பெண்களுமே சின்ன வயசு முதற்கொண்டு, பிறந்த பெண்களை முதற்கொண்டு சாக போகிற பெண் வரைக்கும், கிழவி வரைக்கும், அவங்க வந்து சாக போகிற ஒரு பாட்டி வரைக்கும் அனைவருமே வந்து சுழற்சி முறையில் ஒவ்வொரு மாதமும் வந்து அவங்க வாழ்கிற பகுதியை, தெருவை, கூட்டு குடும்பத்தை, குடும்பத்தை, ஊரை வந்து ஆட்சி செய்வாங்க. ஒவ்வொருவரும் ஒரு ஊரை ஆட்சி செய்கிற, ஒரு மாதத்தில் ஒரு ஊரை ஆட்சி செய்கிற பெண்களின் எண்ணிக்கை 300 பேர். 300 பேருக்கும் அவங்க 300 ஆண்கள் உதவியாளர்களாக இருப்பார்கள். அப்படி உதவியாளர்களாக இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து யாருன்னா அந்த பெண்களின் கணவனாக இருப்பார்கள், சகோதரனாக இருப்பார்கள், அப்பாவாக, தாத்தாவாக, மகனாக, பேரனாக இருப்பார்கள், தம்பியாக இருப்பார்கள், அல்லது அண்ணனாக இருப்பார்கள், அல்லது சித்தப்பாவாக இருப்பார்கள். இந்த மாதிரி ஆட்சி, அது மாதிரி ஆட்சி செய்கிற அதிகாரம், அப்புறம் வந்து அந்த ஆட்சி செய்கிற பெண்களுக்கு உதவியாளராக, காவலனாக இருக்கிற அந்த பொறுப்பு அனைத்து ஆண்களுக்கும் போய் சேரும். அதனால் அவங்க தான் அதை ஆட்சி செய்கிறாங்க. அங்கே நடக்கிற தேவைகள், அவங்களுக்கு என்ன தேவையோ அதை அவங்களே தீர்மானிச்சுப்பாங்க. யார்கிட்டையும் போய் கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மாதம் தான் ஆட்சி செய்வாங்க, அடுத்த மாதம் இன்னொரு 300 பெண்கள் வருவாங்க. அதனால் யாருக்கிட்டேயும் போய் நீங்கள் முறையிட வேண்டிய அவசியமே இல்லை. எங்களுக்கு ஐயா நீங்கள் எங்களுக்கு பண்ணி கொடுங்க ஐயா, ராஜா, மகாராஜா அல்லது மன்னா அல்லது அரசே அப்படின்னு சொல்லி யாருக்கிட்டையும் போய் கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாரும் இந்நாட்டின் மன்னர்கள்ங்கிறது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மட்டும்தான் சாத்தியம். அங்கே தான் இது நடக்க, அங்கே தான் இந்த மாதிரி நடைமுறை, மக்களே ஆட்சியாளர்களாக இருப்பார்கள். அதனால் அவர்கள் யாரிடம் பெண் சென்று தங்கள் கோரிக்கைகளை முன்வைத்து போராட வேண்டிய அவசியமே இல்லை. அவர்களுக்கு தேவையானதை அவர்களே செய்து கொள்வார்கள். மேலும் என்னென்னாக்கா, அவங்க அங்கே வந்து பணம் எனும் நடைமுறை கிடையாது. அதனால் பணத்தால், அதனால் வந்து பணங்கிற நடைமுறையே கிடையாது. அங்கே வியாபாரம், விற்பனை, பணம், வரி அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதனால் அவங்களுடைய கோரிக்கையும் எளிமையானதாகத்தான் இருக்கும். கோரிக்கை வந்து பணத்தை செலவு பண்ணி ஏற்படுத்துகிற மாற்றமாக அது இருக்காது. அவர்களுடைய கோரிக்கையும் எளிமையானதாக இருக்கும். அவர்களுடைய கோரிக்கையை அவர்களே நிறைவேற்றிக் கொள்வார்கள். அதனால் போராட்டமே இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்க முடியுமான்னா அது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை தான். போராட்டமே இல்லாத ஒரு வாழ்க்கை. அது எங்கே எப்போ போராடவே மாட்டாங்க அப்படின்னா மக்களாட்சியில் தான். மக்களே அனைவருமே தங்களை தாங்களே ஆட்சி செய்து கொள்கிற, சுழற்சி முறையில் ஆட்சி செய்து கொள்கிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு பிறகு வரப்போகுது. அங்கே வந்து அவங்க போராட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், பேரணி, ஊர்வலம், உண்ணாவிரதம் இப்படி எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து அவர்கள் விரும்புகிற மாற்றத்தை அவர்களே ஒன்று கூடி செய்து கொள்வார்கள். இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் நம்ம போராடிக்கிட்டே தான் இருக்கணும். நம்முடைய தேவைகளுக்காக நம்ம வந்து ஆட்சி அதிகாரம் செய்கிற அரசியல்வாதிகளிடம் போய் நம்ம வந்து நம்முடைய கோரிக்கைகளை முன்வைத்து அவங்கள போராடிக்கிட்டே இருக்கணும். அவங்களோட கவனத்தை திசை திருப்பணும். திசை திருப்பி அவங்ககிட்ட நம்ம வேண்டுகோள் வச்சு நம்ம போராட்டத்தை பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதான். உண்ணாவிரதம், பேரணி, ஊர்வலம், பந்து இப்படி எதையாவது பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான். அப்போது அவங்க நம்ம பக்கம் கவனம் திருப்பாங்கன்னா திருப்பவே மாட்டாங்க.